ஒரு ஜாதக கட்டத்துல வந்து சனின்ற கிரகம் ரொம்ப முக்கியமா முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றோம் மேம். ஏன் அப்படின்னா இந்த சனின்ற கிரகம் வந்து பவரா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு இடத்துல நிறைய வேலை பார்க்க முடியும். இது எக்ஸ்ட்ரீமா ஒரு நல்லது செய்யறது இதுதான், எக்ஸ்ட்ரீமா கெட்டது செய்யறதா.
கெட்டது சார்.
சனின்ற கிரகம் வேற ஒவ்வொரு கிரகத்தோட இணையும் போதும் கண்டிப்பா ஒவ்வொரு விதமான தொழில்களை கொடுக்கும்.
ஸ்ரீ வராகி டிவி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம சனியோட வேறு எந்த கிரகங்கள் சேர்ந்தா எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத அதை தெரிஞ்சுக்க போறோம். அதை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக rajanadi காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் இருக்காங்க. ஸோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi ma'am.
Hi ma'am, வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ஃபைன் மேம்.
ஓகே, இந்த நேரத்துல எனக்கு குரு காப்பா சாருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நேயர்களுக்கும் வணக்கங்க.
மேம், இப்போ வந்து நிறைய கிரகங்கள் இருக்கு. ஆனா சனின்னு சொன்னா மட்டும் எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. அப்படி அந்த அளவுக்கு சனி வாழ்க்கையில என்ன மேம் பண்ணுது?
ஒரு ஜாதக கட்டத்துல வந்து சனின்ற கிரகம் ரொம்ப முக்கியமா முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றோம் மேம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய அன்றாட தேவைகள், ஒரு ஜீவனத்தை குறிக்கக்கூடிய கிரகமே வந்துட்டு இந்த சனிதான். தொழில் ரீதியா தான் நம்ம எல்லாருமே வந்துட்டு ஜீவனம் பார்க்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கு இருக்கிற அன்றாட ஆஹ் அடிப்படை தொழிலிருந்து மிக மிகப்பெரிய ஒரு தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்குமே என்ன ஒரு தேவையா இருக்குன்னா கண்டிப்பா வருமானம்னு ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
கண்டிப்பா அந்த அதன் மூலமா நமக்கு அந்த தொழிலுன்னு ஒரு விஷயத்த குறிக்குது பாத்தீங்களா? இந்த தொழில்காரகன்னு பேர் இருக்கு சனிக்கு.
ம்.
அதே மாதிரி வந்து கர்மக்காரகன்னு சொல்லுவாங்க, பிதிர்காரகன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர்கள் உண்டு. அந்த சனின்ற கிரகத்துக்கு வந்து நிறைய பேர்கள் இருக்கு.
ம்.
என்னன்னா ப பழைய ஆட்கள் இப்ப சொல்லி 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 பயமுறுத்தி வச்சிருக்காங்க.
ஆ.
ஒருத்தவங்க ஜாதகத்துல வந்து ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து என்னமோ பெருசா வந்து ஆட்டி படைக்க போகுது அப்படின்லாம். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. பொதுவா வந்துட்டு ஒருத்தவங்களுடைய ஜாதக கட்டத்துல சனி என்ற கிரகம் கோச்சாரத்துல போகும்போது அவங்களுக்கு நிறைய நற்பலன்களை செய்யும்.
ம்.
ஒரு ஏழு நாட்டு சனி நடக்குது அப்படின்னா தான் நம்ம பயப்படுவாங்க. என்னன்னா ஏதாவது ஜெனட்டிக்கான நோய்கள் இருந்தா அவங்களுக்கு அந்த டைம்ல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
ஏதாவது பூர்வீகம் சம்மந்தப்பட்ட, ஏன்னா இது வந்துட்டு நம்மளுடைய பூர்வீகம் பரம்பரை சார்ந்த விஷயத்திலயும் நம்ம கனெக்ட் பண்றாங்க இந்த சனின்ற கிரகத்தை.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்துட்டு இந்த சனின்ற கிரகம் ஒரு ஜாதகத்துல பவரா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எங்க rajanadi விதியில பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ராசி கட்டங்கள் இருந்தா அதுக்கு பவரா இருக்குன்னு நாங்க சொல்லுவோம், அதிகாரமா இருக்கு அப்படின்னு நாங்க ஒரு பேர் சொல்லுவோம்.
ம். ம்.
இப்ப நம்ம பன்னெண்டு ராசி கட்டம் எல்லாருக்குமே ஈஸியா தெரியும். அதுல வந்துட்டு மகரம், கும்பம், கடகம், சிம்மம், துலாம், மேஷம் இந்த இடங்கள்ல சனின்ற கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பவரா இருக்குன்னு சொல்லுவோம்.
ம். ஆ.
எப்படின்னா ஆட்சி உச்சம் நீச்சமா இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் இதைதான் நம்ம அந்த கட்டங்களா சொல்றோம்.
ம்.
அவங்களுக்கு புரியுற மாதிரி, நம்மளுடைய நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த இடங்கள்ல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பவரா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்ப பவர் ஆயிடுச்சுப்பா நமக்கு, அப்ப பெரிய யோகம் தான்.
கெட்ட காலம் வச்சிருச்சு.
அப்படின்னு நினைச்சு நினைச்சுக்கவும் வேண்டாம், கெட்ட காலம்னு நினைச்சுக்கவும் வேண்டாம்.
ம்.
என்னன்னா எல்லாமே கலந்துதான் செய்யும். எந்த ஒரு கிரகம் பவரா இருந்தாலுமே அவங்களுக்கு அது ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பாங்க, நல்லதும் சந்திப்பாங்க, கெட்டதும் சந்திப்பாங்க.
ம். ம்.
இந்த சனின்ற கிரகம் வந்து பவரா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு இடத்துல நிறைய வேலை பார்க்க விடாது, அடிக்கடி இடமாற்றத்தை கொடுக்கும்.
ஓ! ம்.
அதே மாதிரி இந்த வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஓடிட்டே இருக்க வைக்கும். ஒரு இருபத்தேழு வயசுல தொடங்கி முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும்.
ம். ம்.
ஆரம்ப காலங்கள்ல இருந்து அவங்களுடைய முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ரொம்ப அனுபவங்கள். அதுல வந்துட்டு நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, சொந்தக்காரன்கிட்ட போயிட்டு ஒரு உதவின்னு கேட்டா அவன் என்ன பண்றான், அப்ப அவங்களோட ரியல் ஃபேஸ்ன்றது அவங்களுக்கு தெரிய வரும் அந்த காலகட்டத்துலதான்.
ம். ஓகே.
அதனாலதான் வந்துட்டு பயப்படுவாங்க, நமக்கு ஒரு கெட்ட காலம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி.
ஆ.
ஏன்னா ஒரு கஷ்டம்ன்றது வரும்போது தானே நமக்கு அடுத்த நிலை இல்லை, என்ன செய்ய போறோம்னே தெரியாம உட்காந்துருப்போம்.
ம்.
அப்ப யாரோ உதவி தேவைப்படும், அவங்க நம்ம கொடுக்குறாதான் நல்லவங்கன்ற மாதிரியான ஒரு மென்டாலிட்டி பொதுவா உண்டு இல்லையா?
ம். ம். ஆமாமா.
ஸோ எதுக்குமே இல்லாதவன் இது சொந்தக்காரன்னு எதுக்குப்பா, ஒரு நல்லது கெட்டதுல பங்கெடுத்துக்காதவன் எதுக்குன்னு நம்ம பொதுவா சொல்றது உண்டு.
ம்.
அப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல அவங்க அவாய்ட் பண்ணப்படுவாங்க.
ஆ.
அப்ப தெரியும், சரி இவங்க வந்துட்டு நம்மளை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
அப் அப் ம்.
நிறைய முகத்திரைகளை வந்து கிழித்து காட்டக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம்.
அப்போ சனி நம்ம ஜாதகத்துல பவரா இருந்தா நம்ம சுத்தி இருக்கிறவங்க எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
ஓ!
அதே மாதிரி இந்த இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த சனின்ற ஒரு கிரகம் வந்து ஒரு ஜாதகத்துல பவரா இருக்கும்போது அவங்களுக்கு தொழில் ரீதியா நம்ம சொல்றோம். அதே மாதிரி அவங்களுடைய ஜெனட்டிக்கான விஷயங்களோட ரொம்ப பூர்வீகத்தோட ஒன்றி போகக்கூடிய ஒரு தன்மையாவும் பாக்குறோம்.
ம். அ அது எப்படி மேம் பூர்வீகத்தோட ஒத்து போகுதுங்கிறீங்கல்ல சனி எப்படி?
இப்போ சனின்றது மேம் நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய மாமா, நம்மளுடைய உறவுகள் என்ன மாதிரி, இந்த எங்களோட குடும்பம், எங்களுடைய கோச்சாரம் இப்படிதான் எங்களுடைய குலம் கோத்திரம் வளர்ந்தது, நாங்க இப்படிதான் எங்களுக்கு ஒரு ஒரு கட்டுப்பாடும் ஒரு முறை பண்பாடு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ம். ம்.
அதை பத்தின விஷயங்களை பேச்சு தன்மைக்குள்ள கொண்டு வரதே இந்த சனிதான். சனி நம்ம சொன்ன மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருக்கவங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல தொண்ணூறு வயசு வரைக்கும் பாட்டி தாத்தாலாம் நல்லா தீர்க்க ஆயுளோட இருப்பாங்க.
ம். ஆ.
நல்ல தொண்ணூறு வயசு ஒரு தாத்தாவுக்குலாம் நூத்தி பத்து வயசு ஆகுது எனக்கு தெரிஞ்சு.
ம்.
அவங்களெல்லாம் வந்து இன்னுமே நல்லா இருக்காங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்களுடைய மருமகள், அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய வாரிசுகள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்கள் வந்துட்டு ரொம்ப ஷார்ட் டேர்ம்லயே இறந்து போயிடுறாங்க.
ம். அ ஓ!
ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரியான ரேஞ்சில் இருக்கவங்களே நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க.
ஆமாமா. ம்.
தீர்க்க ஆயுளையும் கொடுக்குது, வாழ வேண்டிய வயசுல இருக்கவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறது இல்லை.
ஓ!
இந்த மாதிரி சனி ஒரு கிரகத்துல பவரா இருந்து பவரா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஜாதக கட்டத்துல அவங்களுக்கு இந்த மாதிரி தன்மை இருக்கு.
ஆ. ம்.
நிறைய பூர்வீக பத்தின சிந்தனைகள், ஆசைகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். பட் அவங்களால போய் அந்த ஊர்ல வந்து ஒன்றி போக விடாது.
ம்.
இவங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து வெளியே போட்டுரும். இவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லா ஊருக்கு உழைக்கக்கூடிய ஆட்கள், ஊருக்கு நல்லா உழைச்சு கொடுப்பாங்க.
ஆ.
வீட்டுல வந்து கேட்டாதான் தெரியும், சொல்லுவாங்க இல்லையா, என் வீட்டுக்கார பத்தி என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேங்க, இந்த மனுஷன் ஊருக்குன்னா போய் உழைப்பாரு, நான் எனக்கு ஒண்ணு கூட செய்ய மாட்டேன், இவரால பலனே இல்லை. நிறைய பேர் புலம்புறதை கேட்டுப்பட்டிருப்போம்.
ஆ.
அது மாதிரி பொது விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய ஆட்கள்.
ம்.
அது மாதிரி இவங்ககிட்ட எல்லாம் வந்துட்டு ஒரு வேலை கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டெடிக்கேட்டடா பண்ணுவாங்க, இறங்கி வேலை செய்வாங்க.
ம்.
அப்பா தம்பி இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீ வேலை பாரு அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் வேலையை கூட செஞ்சு கொடுப்பாரு.
ம்.
மாங்கு மாங்கு இன்னைக்கு டே ஃபுல்லா நைட்டு பகல் பார்க்க மாட்டாரு, வேலை செஞ்சு கொடுப்பாரு. அவருக்கு நீங்க மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட வாங்கிட்டு போயிட்டே இருப்பாரு.
ம்.
அந்த மாதிரி கேரக்டர். ஏன் நமக்கு கொடுக்கலன்றதை கூட எதிர்த்து கேட்க மாட்டாங்க.
ஓ!
ஒரே வார்த்தை அவங்ககிட்ட, தம்பி உன்ன மாதிரி யாருமே வேலை பார்க்க முடியாது, உனக்குன்னு ஒரு தனி ஒரு யூனிக்கான ஒரு உன்கிட்ட ஒரு நிலை இருக்கு, நீ உன்ன இடத்த வந்து வேற யாராலும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடா நீ ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டா போதும்,
மயங்கிடுவாங்க.
பணமே இல்லாம வேலை செஞ்சு கொடுத்துட்டு வருவாங்க. அவங்க ஒய்ஃப் பாவம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நம்ம ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட் கொண்டு வந்துருவாரு, டபுள் ஓட்டி பாக்குறாரு மாதிரி வேலை பார்த்துட்டு வர்றாரு, இன்னைக்கு ரெண்டு அமௌண்ட் வரப்போகுது, நம்ம ஒரு பிரச்சனையை முடிச்சலாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஆ. ம். ஆ.
இவர் என்ன பண்ணுவாருன்னா, பாவம் போனேன் சார் வயசானவரா இருந்தாரு, அவர் சொன்ன வேலையை செஞ்சு கொடுத்தேன், பாவம் அந்த மனுஷன் நிம்மதி, நாளைக்கு நம்ம நாலு பேர் சொல்லி விடுவாருப்பா விடுப்பா அப்படின்ற மாதிரி பேசிட்டு வருவாரு.
ம்.
அப்போ அந்த பேருக்கு புகழுக்கு மயங்கக்கூடிய ஒரு ஆளாவும் இருப்பாங்க, இறங்கி வேலை செய்வாங்க.
ம். ம்.
இது சொல்லுவாங்க நிறைய பேர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஆஹ் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஜாதகத்துல இந்த சனின்ற கிரகம் பவரா இருக்கும்.
ம். ஓ!
டெடிக்கேட்டடான பர்சன்ஸா இருப்பாங்க. அதனால வேல்யூபிள்கான ஒரு நிலை கிடைக்காது, அவங்களோட பேருக்கான அங்கீகாரம் கிடைக்காது.
ம்.
ஆனா ரொம்ப அறிவு கூர்மையான ஆட்கள் இவங்க இவங்கெல்லாம்.
ம்.
ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா ரொம்ப அப்படியே உடனே கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு விஷயத்த உடனே கத்துக்கிட்டு அதை அழகா பண்ணுவாங்க.
ம்.
ஒண்ணும் இல்லை, இப்ப வந்துட்டு நம்ம ஒரு ஒரு பொண்ணு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு விஷயத்த கத்துக்கிறா.
ம்.
அந்த பொண்ணு வந்துட்டு அதை பத்து பேருக்கு சொல்லிக் கொடுப்பா. ஒரு இந்த விஷயம் இங்க இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்தா அப்படின்னா அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பிள்ளைய மதிக்கவே மாட்டாங்க.
ம்.
அப்ப இந்த பிள்ளை புலம்பின்னே தெரியும், ஐயோ என்னை வந்துட்டு மதிக்கல, நான் எல்லாருக்கும் நான் ஹெல்ப் பண்ணேன், சப்போர்ட் பண்ணேன், இவ்வளோ பண்ணினேன்ற மாதிரி புலம்பிகிட்டே இருக்கும்.
ம்.
அடுத்தவங்களுக்கு இவங்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜை ஷேர் பண்ணுவாங்க. அதனால எந்த ஆதாயமும் அவங்களுக்கு இருக்காது.
ம்.
அட்லீஸ்ட் என்னை நினைக்க கூடாதுன்ற ஒரு புலம்பல் ஜாஸ்தி இருக்கும் உங்ககிட்டலாம்.
ம். அதாவது சனி வந்தா நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும்.
கெட்டதும் பண்ணும்.
ஆ. அதாவது மேம், நான் வந்து ஜாதகத்துலலாம் சனி இருக்குன்னு சொன்னாலே போச்சு கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிதான் நினைப்பேன். ஆனா நீங்க பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது சனி போறப்போ நல்லது பண்ணிட்டு போகும்னு. சோ
நிச்சயமா ரெண்டுமே கலந்து பண்ணும் மேம். இதுல பாத்தீங்கன்னா ரெட்டை குழந்தை பிறக்குது பாத்தீங்களா, அது கூட நம்மளோட ஜெனட்டிக்ல இருந்தாதான் நம்மளோட ஃபேமிலிலேயே வரும்.
ம்.
அதுக்கெல்லாம் சனின்ற கிரகம் பவரா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி உடல் ஊனம்ன்ற ஒரு விஷயம் கூட பாக்குறோம் இல்லையா, அதுக்கும் வந்துட்டு இந்த கிரகம் தான்.
ம். ம்.
இப்ப எக்ஸ்ட்ரீமா ஒரு நல்லது செய்யறது இதுதான், எக்ஸ்ட்ரீமா கெட்டது செய்யறதுதான்.
கெட்டது சார்.
ஒரு தொழிலதிபர்களா இருக்கவங்களுக்கும் இந்த சனின்ற கிரகம் பவரா இருக்கும்.
ம்.
இறங்கி வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும், ஒரு முடிவெட்டவங்கள இருந்து துப்புரவு தொழிலாளர்கள்ல இருந்து அவங்களோட ஜாதகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கூட இந்த கிரகம் பவரா இருந்தா மட்டும்தான் அவங்களால அந்த வேலையை செய்ய முடியும்.
ம்.
இப்ப மெடிக்கல் ஃபீல்டுக்குன்னு ஒரு சில கிரகங்கள் இருக்கு, அவங்களால மட்டும்தான் போய் அந்த கத்தி எடுக்கிறது, ரத்தத்தை பாக்குறதுன்னு இருக்க மாதிரி சில வேலைகளை அருவருப்புப்படாம செய்யக்கூடிய நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சனின்ற கிரகம் பவரா இருந்தா மட்டும்தான் அவங்க எதையுமே அருவருப்பட மாட்டாங்க.
ஆமா. ம். ம்.
ம்.
அவங்களுக்கு ம-, மத்தவங்களுக்கு டெடிக்கேட்டடா இருப்பாங்க. ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா கூட சரி, இந்த ரத்தம் இதெல்லாம் பார்த்துட்டு சில பேருக்கு அலர்ஜி ஆகும், பா அங்க விழுந்து கிடப்பான், இங்க ஒரு சில பேருக்கு மயக்கம் வரும்.
ஆமா, ஆமா.
ஆனா இவங்கெல்லாம் போயிட்டு இறங்கி அவங்களுக்கு முதலுதவி பண்ணி அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவங்களுடைய நிலைகளை வந்து சரி பண்றது வரைக்கும் கூட இருந்து பார்த்துப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த நம்ம நிறைய நிறைய இடங்கள்ல பாக்குறோம். ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனின்ற கிரகம் பவரா இருக்கு, சனிக்கு இது பர்டிகுலரா அந்த மாதிரி கிரகம் இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, அஹ் சனி ராகு சனிக்கு ஏதோ இருக்கவங்க ஜாதகத்துல இந்த வயது அஹ் சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டு பிச்சை கேட்பாங்க பாத்தீங்களா, பர்டிகுலரா இந்த பர்சன்ஸை காட்டி தான் கை கட்டி வந்து கேட்பாங்க.
ம். ம். ஓ!
அந்த மாதிரி கிரகம் பவரா இருந்தாலும் அவங்களால அந்த ஒரு ஒரு பர்சனு கூட கூட கனெக்ட் ஆக முடியும்.
ஆ.
இவங்ககிட்ட தான் வந்து கேட்பாங்க, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை கொடுக்கும்.
ம். ஆ.
பூர்வீகம் ரிலேட்டடான விஷயங்களுமே வந்துட்டு எ- நல்லது கெட்டது எல்லாத்தையும் கலந்து செய்யும். ஒரு வீட்டுல நல்லா இருக்கிற விஷயங்களா இருக்கட்டும், நோயா இருக்கட்டும், ஏதாவது கெட்டது நடந்திருக்கு, ஒரு ஒரு வீட்டுல ரெண்டு கல்யாணம் நடந்திருந்தாலும் அவங்களோட ஜெனட்டிக்ல அந்த ரெண்டு கல்யாணம் நடக்கும்.
ம். ம்.
அதுக்கான எல்லா கிர எல்லா விஷயத்தையும் குறிக்கிறது இந்த சனின்ற கிரகம் தான்.
Okay ma'am. சனிங்கிறது தொழில்காரர்கள் சொன்னீங்க. அதாவது இப்போ சனியோட வேறு கிரகங்கள் சேரும்போது அவங்களோட வாழ்க்கையில தொழில் முறை எப்படி இருக்கும்? தொழில் ஏதாவது மாறுமா?
பொதுவாக மேம் ஒரு ஜாதகத்துல வந்துட்டு ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மைகள் கூட ஒரு சனின்ற கிரகம் வேற ஒவ்வொரு கிரகத்தோட இணையும் போதும் கண்டிப்பா ஒவ்வொரு விதமான தொழில்களை கொடுக்கும்.
ம்.
அதுல பர்டிகுலரா பார்க்கும்போது இப்ப முதல்ல எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சனி கூட சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பது அதுதான் நம்மளுடைய rajanadi விதியில நாங்க எடுத்துக்கிற ஒரு ரூல்ஸ்.
ம்.
அப்ப அப்படி பார்க்கும்போது நீங்க சனின்ற கிரகத்துல இருந்து எண்ணாலும் சரி, சூரியன்ற கிரகத்துல இருந்து எண்ணாலும் சரி, ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பதுல ச- சனின்ற கிரகமும் சூரியன்ற கிரகமும் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அரசு வழியாக அரசு வழியில அனுமானம் பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
சொந்த தொழில் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அஹ் ஒரு தனித்துவம் அதிகாரத்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க.
ம்.
ஆளுமை பண்பு நிறைஞ்ச ஒரு நபர்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் போய் அடிமை தொழில் செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
ஓ!
இவங்க பத்து பேருக்கு வேலை கொடுப்பாங்களே தவிர்த்து இவங்களால போயிட்டு ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன் அப்படின்னு இருக்கு- செய்ய முடியாது. ஒண்ணும் இல்லை, படிச்சு முடிச்சிட்டாங்க, கொஞ்ச நாள் போய் ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணாதான் நமக்கு ஒரு இது அப்- ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு போவாங்க.
ம். ம்.
என்ன இருந்தாலும் வந்து மதிக்கவே இல்லைம்மா, நான் தூக்கி போட்டு வந்துட்டே இருந்தேன், எனக்கு அங்க செட்டே ஆகல, நான் வேணா நான் கம்பெனி ஸ்டார்ட் பண்றேன் எனக்கு வச்சு கொடு அப்படின்னுவான்.
ம்.
ஒரு சின்ன பையனா இருந்தா கூட ஒரு ஒரு இதுக்காக போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தனித்துவத்தை கொடுக்கும்.
ம். ம்.
பொதுவா இந்த சூரியன் சனி பவரா இருக்க இடத்துல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அதிகாரியா இருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு படிப்புலயுமே வந்துட்டு மெடிக்கல் ரிலேட்டடான விஷயங்கள், மெடிக்கல் ரிலேட்டடு, இன்ஜினியரிங் ரிலேட்டட்ல இருக்கவங்க, அது மாதிரி வந்துட்டு அஹ் எங்கெல்லாம் இயங்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஒரு கட்டடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், ஆளுமை பண்பு, ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க அப்படின்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு நடத்துறாரு இல்லையா அந்த ஓனரா, அவரா இருப்பாரு.
ம். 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 ஓ!
அந்த மாதிரியான ஒரு உயர்ந்த பதவிகளை கொடுக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நோய் அப்படின்னு பார்க்கும்போது தலை தலை பிரச்சனை வரும்.
ஓ!
தலை, பல்லு, தாடை, அது மாதிரி கண்ணாடி போட்டிருப்பாங்க நிறைய.
ம்.
இந்த சூரியன் சனி சூரியன் இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணாடி வேர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்துட்டு அஹ் நோய்கள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் தலைவலி பிரச்சனை, இந்த மைக்ரேன்ற தலைவலி வந்து ரொம்ப அதிகமா அவஸ்தைப்படுவாங்க அவங்களாம்.
ம்.
அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அதுக்கு மட்டும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி வரும்.
ஓகே. இப்போ சனியோட சந்திரன் சேர்ந்திருந்தா எப்படி மேம் இருக்கும் அவங்களோட தொழில் முறை?
மேம், அது மாதிரி பொதுவாக சனி சனியோட சந்திரன் சேரும்போது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நபர்களா இருப்பாங்க.
ம். ஓ!
ஆமா, மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு என்னன்னா கடின உழைப்பாளியும் இவங்க தான், அதீத சோம்பேறிகளும் இவங்க தான்.
ம். <laughs>
எக்ஸ்ட்ரீமான அந்த சொல்லுவாங்க அசம் அந்த மாதிரி இருக்காதுடா அப்படிலாம் நம்ம திட்டுறதை கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி வந்துட்டு எக்ஸ்ட்ரீமா திடீர்னு யோசனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு பகல் பார்க்காம வேலை பார்ப்பாங்க.
ம்.
திடீர்னு யோசனை வந்துச்சுன்னா போ அப்படி தூக்கி போட்டு உட்காந்துருப்பாங்க.
ம்.
நிறைய இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஐடி ஃபீல்டில் இருப்பாங்க. ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, இப்போல்லாம் நிறைய கார்பரேட் கம்பெனிஸ் பார்க்குறோம், ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ஆமாமா.
அதே மாதிரி வந்துட்டு நம்ம வேளாண்மை தொழிலாக இருக்கட்டும், விவசாயம் பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்துட்டு வெளிநாட்டில் வந்து ஒரு பொருளை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த சந்திரன் சனி காம்போ இருக்குங்க.
ம். ம். ம்.
அவங்க அந்த மாதிரியான தொழில்கள் தான் விரும்பி செய்வாங்க.
ம். ம்.
இவங்கெல்லாம் அம்மா மேல அந்த அன்புன்றதுக்காக ரொம்ப ஏங்கக்கூடிய ஒரு பசங்களா இருப்பாங்க.
ஆ.
அந்த பொதுவாக வந்துட்டு சந்திரன்னா அம்மாவை குறிக்கிறோம், அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம் மனம் கொஞ்சம் குழப்பவாதின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இந்த வேலை பார்க்கலாமா அந்த வேலை பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும்.
ம்.
அது மாதிரி இந்த டிராவல் எக்ஸ் இது வச்சிருக்காங்க இல்லையா, டிராவல்ஸ்லாம் வச்சிருக்காங்கல்ல, அவங்க கூட இந்த ஃபீல்டில் இருப்பாங்க.
ம். ம், ம், ம். ம்.
இவங்களுக்குலாம் வந்துட்டு என்னன்னா அந்த நீர் தொடர்பான பிரச்சனைகள் உடம்புல நோய்களா இருக்கும், அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஆ.
நீர் தொடர்பான விஷயங்கள், மூட்டு மூட்டுக்கு நீ நீர் இறங்கிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, கால் வலி நரம்பு பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம்ல வயசானவங்கெல்லாம்.
ஆ. ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது மாதிரி ஜெனட்டிக்கான விஷயங்கள் என்ன நோய்கள் இருக்கோ அந்த மாதிரியான நோய்கள் கொஞ்சம் அவங்க பார்த்துக்கணும்.
ம்.
டயபெட்டிஸ் சம்மந்தப்பட்டது அதுல எல்லாம் நீர் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாங்க.
ம். Okay ma'am. சனியோட புதன் சேர்ந்தா எந்த மாதிரியான ஒரு தொழில் முறை இருக்கும்? எப்படி எந்த மாதிரியான நோய் வரும்?
மேம் இப்போ வந்துட்டு நம்ம சனி புதன் கூட சேரும்போது பார்த்தீங்கன்னா இது புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து முக்கியமான கிரகம். நம்மளோட டாபிக் தான் காதல்ன்ற கிரகத்தை குறிக்கக்கூடியது.